Hi families, எளிய கப்பல்ஸ்.
நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா அதை நான் சொல்றேன், அரோகரா தான். ஸோ நம்ம வந்து மருமகனை வந்து திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறோம்.
மஞ்சள் வந்து டிஸ்சார்ஜ் எப்போ ஆக போறேன்னு கேட்டீங்க. எங்களுடைய அவங்க சொன்னது எல்லாமே 1 வீக் சொன்னாங்க.
ஆமா, வெள்ளிக்கிழமை இல்லாட்டி சனிக்கிழமை டிஸ்சார்ஜ் ஆவாங்கன்னு சொன்னாங்க.
ஆனால் மஞ்சுக்கு வந்து
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி நான் திருச்சியில் மஞ்சுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், கூப்பிட வரலையா அண்ணி அப்படின்னா, எதுக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறேன், ஸோ நாங்கள் ரெடியாக இருக்கேன் கூப்பிடுவாங்க. உடனே அவங்க லோடு போக போனாங்க இங்கே பக்கத்தில் அறந்தாங்கன்னா.
லோடு ஏற்றணும் இன்னைக்கு, லோடு ஏற்றணும்.
கரெக்டாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி கூட்டிகிட்டு வந்துட்டு அடுத்த லோடு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்க்க போனீங்கன்னா, குட்டி குஞ்சான வீட்டுக்கு கூப்பிட்டு வர போகிறோம்.
மருமகனையும் மஞ்சுவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். கொடிக்கரமை வீட்டுக்கு தான் நினைக்கிறேன், ஏன்னா தெரியல.
என்னன்னு தெரியல, அது வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
கொடிக்கரமை பண்ணுங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமா கிட்ட போயிட்டாரு, வெயிட்டிங் நம்ம குட்டிக்காக வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க வயசை, அவ ஃப்ரெண்டு தான் ஜோதி அத்தையோட பசங்க, மஞ்சு சக்தி. இதோ ஜோதி அத்தை வந்துட்டாங்க பாருங்க. இவங்க தான் ஃபுல்லாக மஞ்சு கூட ஃபுல்லாக துணைக்கு இருந்தாங்க. இதோ வந்துட்டாங்க, அத்தை வந்துட்டாங்க. இதோ அத்தை
அப்போ நீ முன்னாடி வா, அப்போ நீ முன்னாடி உட்காந்துக்கலாம். முன்னாடி வா.
வயசு மருமகனை தூக்கிட்டு வராங்க மஞ்சு.
காசு இருக்கா இல்லை?
மெத்தையில் வச்சுக்கிறீங்களா? எங்க மருமகனை நாங்க வீட்டுக்கு வரவேற்க போகிறோம், மருமகனையும் மஞ்சுவையும். போங்க, போ போ போ.
மூடு மஞ்சு, மூட சொன்ன வெயில் பக்காவாடி பயங்கரமா இருக்கு.
Welcome home.
சொன்னாத்து நாங்கள் வாங்கிட்டு வந்த மெத்தையில் எங்க மருமகனை படுக்க வைக்க போகிறோம். யூரின் படுத்துட்டாரு. இது யார் வாங்கின மெத்தலச்சு? ஆ, உனக்கே தெரியல. நம்ம வாங்கினதாவா? நம்ம வாங்கினதுதான். ஸோ ஒரு வழியாக மஞ்சுவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை தான் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இன்றைக்கி சீக்கிரமாகவே மஞ்சுவையும் குட்டி பையனையுமே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ பண்ணி நம்ம தான் போய் கூட்டிகிட்டு வந்தோம். இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்கு கிளம்புறதா இருக்குது. இன்றைக்கி கிளம்பலாம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு நல்லபடியாக வந்தாச்சு. அடுத்து வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம இங்கே வருவோம். அது எத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணல. அவங்க டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்மக்கிட்ட அத்தை வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வருவோம். என்ன நேம் செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. செலக்ட் பண்ணிட்டு சொல்ல சொல்லியிருக்கோம். செலக்ட் பண்ணிக்கிட்டு சொல்லுவாங்க. ஒரு சில நேம்லாம் சொன்னாங்க அத்தை. லட்சுமி வந்து இது பழைய பேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். நல்லா தான் இருந்துச்சு, பட் பழைய பேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான் லட்சுமி. ஸோ நல்லா யோசித்து என்ன பேர் வைக்க போகிறாங்கன்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோவில் வந்து என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃபேஸுமே அந்த 16 நாள் கழித்து நம்மளோட சேனலில் ரிவ்யூ பண்ணிடலாம். Don't worry. அடுத்து வேறு என்னென்னா, நிறைய பேர் நீங்கள் வாங்கின திங்ஸ் வந்து ஏன்க்கா காட்டவே இல்லை வீடியோவில், தம்பிக்கு கொடுக்குற மாதிரியும் வீடியோவே எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் மட்டும் நம்மளோட அந்த நேற்று போட்ட வீடியோவில் கேட்டிருந்தீங்க. நம்ம உள்ளே போய் கொடுத்தோம். உள்ளே போய் கொடுக்கறத வீடியோ எடுக்கலை. உள்ளே போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. நான் வந்து என்னோடய சேனலில் தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் என்னென்ன திங்ஸ்லாம் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் ஒரு வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். வேறு வேறு என்ன வாங்க போகிறோம்னு தெரியலை. பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அன்றைக்கி தான் கோல்டு தான் எடுக்கணும். கோல்டு வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கோம். ஆம்பளை பையன், ஸோ அவனுக்கு வந்து போடுற மாதிரி எடுக்கணும், அந்த மாதிரி தான் எடுத்துகிட்ருக்கோம். எத்தனை பவுன் எடுக்க போகிறோம், என்ன எடுக்க போகிறோம், வேறு என்னென்ன கிஃப்ட்லாம் எடுக்க போகிறோம் அவனுக்கு ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, இன்னும் முடிவு பண்ணல. ஸோ என்னென்னா, நம்ம வந்து தாய் மாமன்கிறதுனால நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம், செய்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம தஷ்குட்டியை வச்சு இங்கே சமாளிக்க முடியாது. கொடிக்கரை மேலே தான் இருந்தோம். அப்புறம் ஜோதி அத்தை வந்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சொன்னேன் தெரியுமா, ஜோதி அத்தை எனக்கு அத்தை, மஞ்சுக்கு வந்து சித்தி முறை வேணும் அவங்களுக்கு. ஸோ அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சு கூட. நிறைய பேர் கேட்டீங்க, யார் அவங்க, நர்ஸு அந்த மாதிரிலாம் கேட்டீங்க. கிடையாது. அவங்க வந்து எங்கள் எப்படி சொல்கிறது, லெச்சோட தாத்தா, பெரிய தாத்தா, அதாவது சின்ன தாத்தா, தாத்தாவோட மருமக தான் இவங்க, மூத்த மருமக இவங்க. ஸோ இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சு கூட சப்போர்ட்டாக தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்காங்க போல். பார்க்க வந்து அப்படியே கொடிக்கிற மேலே இருந்தாங்க. தம்பி தான் ரொம்ப சேட்டை பண்ணுவான். மட்டும் இல்லாமல் குட்டி பையனை வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பான் ரொம்ப. அது இப்போ தான் பிறந்திருக்கான், நம்ம ரொம்ப டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த டயத்தில் தூங்க தான் கேட்பான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆள் கொஞ்சம் நிறையா இருக்குது, நிறையா இருந்ததுனால வயசும் சேட்டை பண்ணுவான், தர்ஷனும் ரொம்ப சேட்டை பண்ணுவான்னு சொல்லிட்டு அப்படியே மஞ்சுவை வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஓகே நம்ம அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எனக்குமே ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருக்குது. ஸோ அப்படியே நானும் கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஸோ ட்ரெஸ் எல்லாம் அதுவும் பேக் பண்ணி வச்சுருக்கோம். லட்சுமி வந்ததும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரூமை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு, ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணி தான் இருக்குது, க்ளீனாக தான் வச்சுட்டு போனாங்க அத்தை. ரூமை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஒரு பையில எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் டைம் ஆகிடுச்சு. லட்சுமணும் தர்ஷனும் வந்து வெளியில் போயிருக்காங்க, நம்ம கடைக்கு தான் போயிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க, அதெல்லாமே நம்ம தென்காசிக்கு போயிட்டு உங்களுக்கு பொறுமையாக வந்து ஆன்சர் பண்ணுறோம். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் சினி ரீல்ஸ் ஏன்க்கா இன்னும் போடலையா, போடவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து நம்ம சினி ரீல்ஸே எடுக்கலை, எடுக்கவும் முடியலை, டைமும் இல்லை. ஸோ அதனால் அப்படியே விட்டாச்சு. ஓகே, நம்ம அடுத்து நம்ம போகும்போது தென்காசி போகும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் தம்பி வந்து ரொம்ப சேட்டை, அவன் நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால அப்படியே விட்டாச்சு. நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் நம்ம. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் என்னோடய சேனலில் வந்து தம்பிக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரீஃபாக பேசி நான் போட்டிருப்பேன், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமலே பாருங்கள். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.